நானும் சி சுப்பிரமணியமும் பொதுப்பணித்துறையில் பொறியாளர்களாக பணியாற்றியிருக்கிறோம். பொதுவாக ஒரு சமுதாயத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். முதல்ல தெரிஞ்சுக்கணும், நான் எந்த சமுதாயம், நான் எதற்காக, எனக்கு அடையாளம் காட்டிய சமுதாயம். இந்த வரலாறு கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் தெரியும். நாங்கள் பொதுப்பணித்துறையில் பொறுப்பான பதவிகளில் இருந்தோம். ஆனால் நாங்கள் வன்னிய சத்திரியர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. ஏனென்றால் மற்ற ஜாதி உயர் அதிகாரிகள் இல்லை எங்களுடைய சக அதிகாரிகள் இந்த VANNIYAR என்று சொன்னாலே எங்களுக்கு வந்து எந்த பிரதிநிதித்துவமும் கிடைக்காது. நல்ல ஒரு இடத்திலும் எங்களுக்கு வந்து பதவி கிடைக்காது. இது ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும். அது VANNIYAR என்று சொன்னால் மற்றவர்களுக்கு பிடிக்காது. இது ஏன்? ஏனென்றால் நம் வரலாறை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம். அதற்காக நான் எல்லா எல்லாரையும் வந்து வேண்டிக் கொள்வது, நம் வரலாறு தெரிய வேண்டும். அந்த வரலாறு தெரிந்தால்தான் நம்ம சிறப்பை தெளிவுபடுத்த முடியும், நம் வருங்கால சந்ததியினர்களுக்கு சொல்ல முடியும். இன்றைக்கி சென்னப்ப நாயக்கர் அவர்களுடைய விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த கொண்டாட்டத்தில் என்ன நாம் தெரிந்து கொள்கிறோம்? இவ்வளவு பெரிய அறிஞர்கள் பேசுகிறார்கள், என்ன அவர்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்கிறோம்? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வரலாறை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். வரலாறை உங்கள் சந்ததியினர்களுக்கு சொல்லுங்கள், அதுதான் முக்கியம். திரு தொன்குமார் அவர்கள் பேசும்போது நான் ஏன் அவரால் ஈர்க்கப்பட்டேன் அப்படி என்று சொன்னால், அவருடைய ஃபஸ்ட்டு அமைதியான ஒரு இது, மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம், இந்த சமுதாயத்துக்கு உதவி செய்ய வேண்டும் எண்ணம், இது வந்து அதிகமாக இருந்தது. அவரை நான் கம்போடியாவில் சந்திப்பதற்கு முன்னால் எனக்கும் வே பலவிதமான ஒரு ஐயங்கள் இருந்தது அவர் மீது. அதை சந்திப்பதற்கு பின் அவர் யார், எப்படிப்பட்டவர், என்ன இந்த சமுதாயத்திற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்பது நன்றாக தெரியும். என்னுடைய தொழிற்சாலைக்கும் அவரை அழைத்து நான் பெருமைப்படுத்தினேன். நான் கும்மிடிப்பூண்டியில் ஒரு தொழிற்சாலை வைத்திருக்கிறேன் அப்படி என்பதை தெளிவுபடுத்த அவரை என் தொழிற்சாலைக்கு அழைத்து சென்றிருக்கிறேன். இது தொழிற்சாலை எப்படி ஏற்படுத்தினேன் என்றால், எனக்கெல்லாம் வந்து ஒரு பெரும் கனவு. நம் இனத்தில் யாரும் தொழிற்சாலை நடத்துவதற்கோ வியாபாரம் பண்ணுவதற்கோ முன் வருவதில்லை. ஏனென்றால் முன் அனுபவமும் இல்லை, நமக்கு வழிகாட்டுதலும் இல்லை.
அதை ஏற்றுக்கொண்டு நாம் ஏன் ஒரு தொழிற்சாலையை நடத்தக்கூடாது, ஏன் ஒரு ம பிஸ்னஸை நடத்தக்கூடாது என்று நினைத்து நான் இந்த தொழிற்சாலையெல்லாம் நடத்தினேன். அதற்கு ஆதரவு பொன்குமார் போன்றவர்களெல்லாம் நிறைய செய்திருக்கிறார்கள், செய்கிறார்கள். இது உண்மை. அதனால் அவர்களுடைய வழியை நாம் பயன்படுத்தினோம். என்னுடைய நண்பர் ஒருவர் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் என்ற இது, உங்களுக்கு என்ன முன் அனுபவம் அரசியலில் இருக்கிறது அப்படி என்று கேட்டார். நான் சொன்னேன், பொன்குமார் ஒருவர் இருந்தால் இன்றைக்கு இருக்கிற முப்பத்தி ரெண்டு மந்திரிகளையும் எனக்கு தெரியும் என்ற அர்த்தம் அப்படி என்று நான் சொல்லினேன். இதை ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி அவரை சந்தித்து பேசும்போது ஏற்கனவே உங்கள்கிட்டையும் இதை சொன்னேனா அப்படின்னு, இல்லை இல்லை என்னார். இருந்து இந்த மாதிரி எங்களுடைய பலம் பொன்குமார் போன்ற நல்ல தலைவர்கள் இருக்க வேண்டும் நம்ம சமுதாயத்துக்கு என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.